எங்களுக்கு மேதகு உயிர் தான் இல்லைன்னு சொல்லல. அதே சமயத்தில் வந்து நீங்கள் மேதகு வச்சு கொண்டு தமிழனுக்கு எதிராக உங்களோட அரசியல் பண்ணீங்கன்னா திரும்பி நிற்பேன் நான். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. தமிழனுக்கு எதிராக அரசியல் பண்ணாதுங்க. தமிழனுக்கு எதிராக யார் யார் செய்யப்படுறாங்களோ அவனுக்கு எதிராக அரசியல் பண்ணுங்க. வணக்கம் மக்களே, நான் விஜிதரன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரிய நினைக்கிறேன். சாட்டை யூடியூப் சேனலுடைய ஓனர் துரைமுருகனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வேல்முருகனா துரைமுருகனா புரியல. சரி, ஓகே, அதை யாராக இருந்துட்டு போகட்டும், பிரச்சனை இல்லை. எக்ஸோல பக்கத்தில் சும்மா ஒரு பொழுதுபோக்காக பார்ப்போன்னு உள்ளே போந்தால் தளபதி விஜய் நான் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. என்ன சொல்கிறது, நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி ஓகே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. இது தளபதி விஜயநாட ரசிகன் தான். ஆனால் நாம் தமிழர் கட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு சொன்னால் ஈழத்தில் இருக்கிற என்ன சொல்கிறது, கடைசி ஒரு மூச்சாக ஈழத்தில் இருக்கிற மக்களை பற்றி பேசி கொண்டிருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. சீமான் மீது எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த வித என்ன சொல்கிற வெறுப்பும் கிடையாது. ஆனால் அவர் வந்து கொள்கை வந்து தமிழ் தேசியம் ஓகே, ஆனால் தமிழர்களை தான் இழிவுபடுத்தி பேசி கொண்டிருக்காரு. அதுதான் எனக்கு மனவேதனை. ஒட்டுமொத்தமாக நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, தளபதி விஜயனா ஒரு தமிழன். உங்களுக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனால் தமிழன் தான் தமிழனுக்கு எதிரி என்றதை இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். சாட்டை திருமுருகன் அவர்கள் வந்து கேவலமாக தளபதி விஜயனாவை பேசி கொண்டிருக்கார். இதுக்கு முதல் சாட்டை திருமுருகன் அவருடைய யூடியூப் சேனலில் வந்து ஏகப்பட்ட சினிமா விமர்சனங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு தல ரசிகன். தளபதி விஜயண்ணாவை பிடிக்கும்னு சொல்லி, தளபதி விஜயண்ணா கொள்கை பிடிக்கும்னு சொல்லி ஏகப்பட்ட திரை விமர்சனங்கள் நான் பார்த்துருக்கேன். உண்மையாகவே நல்ல ஒரு பேச்சாளர், அதில் எந்த மாற்றுக்கிறதும் இல்லை. இப்போ வந்து அவர் உருட்டாளர் என்று எனக்கு இப்போ தான் தெரியுது. சரியான வேதனையாக கிடக்கு. தளபதி விஜயண்ணா வந்து டிக்கெட், அதாவது என்ன சொல்றது, 70 ரூபா டிக்கெட்டை ஏதோ 700 ரூபாய்க்கு விற்றதோ அப்படின்னு பேசுகிறாரு. பேசி அதுக்கு கீழே கமெண்ட் எல்லாம் வருது என்னென்னா டிக்கெட் கள்ளன்னு சொல்லி தளபதி விஜயண்ணா. புரியல எனக்கு கொண்டு. தயாரிப்பாளர் காசு போடுறாரு, இவர் சம்பளத்தை பண்ணி நடிக்கிறாரு. விற்கிறது யாரு? தயாரிப்பாளர் தான் விற்கிறாரு. என்ன தயாரிப்பாளர் வித்தா தானே லாபம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானண்ணா அவர் வந்து ஒரு சினிமாலேருந்து வந்தவர் தான். அவர் ஒரு டைரக்டர். அவர் அந்த பேப்பரை வச்சா டைரக்ட் பண்ணவர். எல்லாரும் காசை வச்சு தான் டைரக்ட் பண்ண முடியும். அந்த படம் மூலம்தான் அவர் வந்து தமிழ் சம்பந்தமாக மிக எழுச்சியான படங்கள் எடுத்து நீங்கள் சொல்கிற மேதகோட தொடர்பு வந்து தமிழ் சம்பந்தமாக ஒரு பற்றாளர்னு சொல்லித்தான் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை உருவாக்கினீங்கள். அது தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் தளபதி விஜய் அண்ணாவை இழிவுபடுத்தினா அவரும் ஒரு தமிழன், அவருக்காக வந்து நிற்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க வந்து அப்படியே உரிமையில தளபதி விஜய் அண்ணா பெரிய பருப்பான்னு கேட்டீங்கன்னா அவர் பருப்பு தான். ஏண்டா சாதிச்ச ஒரு மனுஷன். நீங்க உடனே சொல்லுவீங்க, இப்ப அரசியலுக்கு வந்தோன்னு சொல்றாங்க அவர் எங்க சாதிச்சவர் சீரோண்டு. தம்பி, மக்களுக்கு தெரியும் தளபதி விஜய் அண்ணா இவ்வளவு நாளும் எங்க இருந்த தளபதி விஜய் அண்ணா எப்படி கொண்டு வந்து விட்டுருக்காங்கன்னு தெரியும். எங்களுக்கு தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்றோங்க. நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு ஒன்று கேள்வி எழுப்புறேன். எக்ஸோல பக்கத்துல வந்து ஈழத்தமிழர்களை வந்து தல ரசிகர்களும் என்ன சொல்றது, ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களும் எங்களை கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சி அப்பொழுது குரல் கொடுக்கலையே, புரியல எனக்கு ஒன்றும்.
நீங்களும் ஒரு சுயநலத்தோட தான் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. திருப்பி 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 உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? உங்களுக்கு தளபதி விஜயனா ஒரு தமிழன் தானே ஆட்சிக்கு, உங்களுக்கு தமிழன் தானே தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும், வரட்டுமே தளபதி விஜயனா. சரி, தளபதி விஜயனா உங்களோட கூட்டணி வைக்கல, அந்த கடுப்பு தானே உங்களுக்கு. தளபதி விஜயனா வரையில, அதுக்கு ஏகப்பட்ட காரணம் இருக்குது, அது எங்களால சொல்ல முடியும் அப்படின்னா அதுக்காக சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் தமிழனா இருந்து கொண்டு சொல்லக்கூடாதுக்காக நான் சொல்லலை, ஆனால் சொல்ல முடியும், அதுக்கான ஆதாரத்தோட பேச முடியும். விடுங்கப்பா, சரி அவர் ஆட்சிக்கு வரட்டும். தமிழன் தான் நீங்கள் விரும்புறீங்க, தமிழ்நாட்டை தமிழன் ஆளுன்னா விரும்புறீங்க, விட்டுட்டு கொஞ்ச நாள் பாருங்க. வேணுமுண்டா வெளியில் எட்டத்துலேருந்து அவருக்கு ஆதரவு கொடுங்க, ஜெயிக்கட்டும். யார் ஒரு தமிழன் வரட்டும் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு. புரியல எனக்கு. இப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள் படம் வேண்டி தயாரித்து விற்கிறவர்கள், தொழில் செய்கிறவர்கள் தான். அங்கெல்லாம் விமர்சிக்காதுங்க. 70 ரூபா டிக்கெட்டை 700 ரூபாய்க்கு விற்று டிக்கெட் கல்ல நான் தளபதி விஜய் புரியல எனக்கு ஒன்றும். அவரை வந்து சம்பளத்தை வேண்டிட்டு நடிக்கிறாரு, அவருடைய தொழில் அது. அவர் இப்போ நேச்சர் நடிச்சிட்டு போகலாம். ஆனால் நீங்க தான் சும்மா தேய்ச்சி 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 அரசியலுக்கு கொண்டு வந்தீங்க. தளபதி விஜய்னா இழிவுபடுத்தினா விடையிலாதுங்க, உண்மையாவே சொல்றேன். எங்களுக்கு மேதகு உயிர் தான் இல்லைன்னு சொல்லல. அதே சமயத்துல வந்து நீங்க மேதகு வச்சு கொண்டு தமிழனுக்கு எதிராக உங்களோட அரசியல் பண்ணீங்கன்னா திரும்பி நீ பண்ணாங்க, அதுல எந்த மாற்றுக்கிறதும் இருக்காது. தமிழனுக்கு எதிராக அரசியல் பண்ணாதுங்க. தமிழனுக்கு எதிராக யார் யார் செய்யப்படுறாங்களோ அவனுக்கு எதிராக அரசியல் பண்ணுங்க. உண்மையா எங்களுடைய அழிவுக்கு காரணமா இருந்தவர்கள் எல்லாருக்கும் அரசியல் பண்ணாதுங்க. அதுக்கு எதிரான அரசியல் தான் நீங்க பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஏன்டா இன்னொரு தமிழன் வந்துடக்கூடாது, இவங்களை வச்சு தாங்க அவங்க காய் நகர்த்தி கொண்டிருக்காங்க. இன்னுமே தமிழ்நாட்டில் ஒரு தமிழன் ஆளாம இருக்கிறான், தமிழன் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் ஆகாம இருக்கிற காரணம் நீங்க தான். உங்களை வச்சு தான் அவன் நகர்த்தி கொண்டிருக்கான். தளபதி விஜயனாக்கு இல்லாத திறமையா, தளபதி விஜயனாக்கு இல்லாத என்ன மக்கள் செல்வாக்கா? அவரை யாருமே சூப்பர் ஸ்டார்னு கொண்டாட விடையிலே, நம்பர் 1 ஸ்டார் தான். ரெண்டாலும் தமிழ்நாட்டில் அவரை இதுவரைக்குமே எந்த அங்கீகாரம் வழங்கி இருக்கிறீங்க நீங்க? சரி, நாம் தமிழர் கட்சி நீங்க சொல்லுங்க, இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, முதல்ல என்ன அவருக்கு ஆதரவா நீங்க நின்று இருக்கிறீங்க? எதுவும் எடுத்து கொடுத்துக்கிறீங்களா? அவருடைய உரிமையை பெற்று கொடுத்துக்கிறீங்களா? அவர் விருது பெற்று கொடுத்துக்கிறீங்களா? ஒன்றும் கிடையாது. சும்மா தளபதி விஜயன்னா இப்ப அரசியலுக்கு வந்துட்டார். அரசியல்னு சொன்னா நீங்க எவ்வளவு தரங்கட்ட முறையில விமர்சனம் செய்திருக்கு சாட்டை அவர் உங்கள்ட்ட நான் கேள்வி கேட்கிறேன். உங்களுடைய ஏகப்பட்ட விமர்சனம் நான் பார்த்துருக்கேன், தரங்கட்ட விமர்சனங்கள், கேடு கட்ட மாதிரி பேசிக்கிறீங்க எத்தனையோ வீடியோக்குள்ள. இப்போ உங்களை பற்றி ஏதோ லொயலா மணியோ அவர் ஏதோ பேசிட்டாராம், அதுக்கு சொம்பு தூக்கி கொண்டு வந்து தளபதி விஜயனா கேவலப்படுத்துறீங்க. நீங்க அவர் எழுதினா அவரை மட்டும் பேசுங்க. தளபதி விஜயனா பற்றி தப்பா பேசுனீங்க வேற மாதிரி பேச வேண்டி வரும். உங்களால் மட்டும் முடியாது, எங்களாலையும் பேச முடியும். தளபதி விஜய் நான் தப்பா பேசுனீங்களா நான் வேற மாதிரி பேசுவேன். அது சின்னதுலேருந்து அண்ணா பார்த்து வளர்ந்தாங்க. அண்ணா இப்படி தப்பா பேசுனீங்கன்னு சொன்னா நீங்க சொல்ற மேதகு தளபதி விஜய் நான் நேசிச்சவர். நாங்கள் இருந்தவருக்கு தான் எங்களுக்கு தெரியும், நான் நாட்டில் இருந்தவங்களுக்கு தான் தெரியும். கடைசி மட்டும் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ மூலம் நான் வந்து ப்ராப்பராக வீடியோ பண்ணல. எனக்கு எக்ஸோல பக்கத்தில் வந்து ஒரு ஆதங்கத்தை தான் சொல்கிறேன். அவர் டிக்கெட் கள்ளன், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இப்போ ஒரு குறிப்பிட்ட மெயின் ஹீரோஸுடைய ரசிகர்களும் அந்த ஆளுங்கட்சியோடையும் இந்த இப்படியான கட்சிகளோடையும் சேர்ந்து இருந்து கொண்டு தளபதி விஜய்னா இப்போ தெரியும். அடுத்தது எப்படியும் ஒரு எல்லாருக்கும் கரைச்ச கொடுக்குற கட்சின்னு சொன்னால் தளபதி விஜயனாரு தமிழக வெற்றி கழகம் தான். இப்போ தளபதி விஜயனாவை ஒரு ஆபாச நடிகர், புரியுதா? ஆரம்பத்தில் ஆபாச நடிகர் அப்படி இப்படித்தான் கேவலப்படுத்த வலிக்கிட்டு இருக்காங்க. ஆபாச நடிகர் மக்கள் மத்தியில் தளபதி விஜயனோட பேரை இமேஜை வந்து டேமேஜ் பண்ணி கொண்டிருக்கணுமா. 2026 ஆட்சி அமைச்சிருவாருன்னு சொல்லி புரியல என்ன கொண்டும் மக்களை ஓவரா நீங்கள் பேக்காட்டிலாப்பா. 2026 போனால் கூட 2000 அடுத்த அதாவது 30க்கு பிறகு கட்டாயமாக தளபதி விஜயன் ஆட்சிக்கு வந்தே ஆவார். நீங்கள் இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறீங்க, படுத்துங்க, நிச்சயமாக இதுதான் நடக்க போகுது. இந்த என்னை பொறுத்த மட்டும் நாம் தமிழர் கட்சி இதை செய்து கொண்டிருக்கணும் தான் வேதனையாக இருக்குது. நீங்கள் விமர்சிக்கலாம், நாங்கள்லாம் அமைதியாக தான் இருந்தாங்க. நீங்கள் ஏதோ மரியாதையாக பேசுங்க. அந்த வீடியோ பார்த்தோன்னா துரைமுருகன் சாட்டை அவர்கள் மரியாதையாக பேசுங்கன்னு சொல்றீங்க. நீங்கள் இன்னும் மரியாதையாக பேசிட்டீங்க இது வரைக்கும்? எந்த வீடியோலையும் மரியாதை பேசிக்கிறீங்களா? தளபதி விஜயனோட அரசியல் வருகைக்கு பிறகு நீங்கள் எந்த வீடியோவாவது மரியாதை பேசுறீங்க? தளபதி விஜயனாவை வாடா போடா அவன் அம்மா அப்பா எல்லாரையும் எழுத்தானே பேசி கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியாம இல்லை. தளபதி விஜயனா சீண்டுறீங்கன்னு சொன்னா நிச்சயமா நாங்கள் வந்து நிற்போம். இது ப்ராப்பர் வீடியோ கிடையாது, இது ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான். நாங்கள் எக்ஸல பக்கத்துல போனால் தளபதி விஜயனா வெளிப்படுத்தலாம் வேலையாக கிடக்கு எல்லாரும். சரி பார்ப்போம், உங்களோட அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் போது. பாய்.